இன்று தை மாத விசாக நட்சத்திரம். தை மாதம் முழுவதுமே முருகப்பெருமான் பிறந்த மாதம் என்பதால் மிகவும் விசேஷம். அப்படி விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்ததான ஒரு தினம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் இந்த ஐந்தே ஐந்து ஸ்லோகங்களை உடைய ஸ்தோத்திரத்தை மனமுருகி கேட்டாலே குடும்ப கஷ்டம் பிரச்சனை நீங்கிவிடும், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும், பண நெருக்கடி நீங்கி பொருளாதாரம் உயரும், தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பதாக பல பலஸ்ருதியை கொண்ட ஸ்ரீ குஹ பஞ்சரத்ன ஸ்தோத்திரத்தை தமிழ் அர்த்தத்தோடு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் கேட்பதே என்பதே மகாபாகியம். இப்போ ஒவ்வொரு ஸ்லோகமாக தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ குஹ பஞ்சரத்ன ஸ்தோத்திரம். ஓங்காரநகரஸ்தம் தம் நிகமாந்தவனேஸ்வரம் நித்யமேகம் சிவம் சாந்தம் வந்தே குகமுமாசுதம். ஓம்கார நகரத்தில் வசிப்பவனும் வேதாந்த வனத்திற்கு ஈஸ்வரனும் என்றும் உள்ளவனும் ஒன்றேயானவனும் மங்களகரனும் சாந்த வடிவினனும் உமாதேவியின் புத்திரனுமான குகனை நான் நமஸ்கரிக்கின்றேன். வாசாமகோச்சரம் ஸ்கந்தம் சிதுத்யான விஹாரிணம் குருமூர்த்திம் மகேசானம் வந்தே குகமுமாசுதம். நம் வாக்கிற்கு எட்டாதவனும் சிவனிடமிருந்து துள்ளி வெளிப்பட்டவனும் சித்தாகிர தோட்டத்தில் ரமிக்கிறவனும் குருமூர்த்தியும் மகேஸ்வரனும் உமாதேவியின் புத்திரனுமான குகனை நான் நமஸ்கரிக்கின்றேன். சச்சிதானந்த ரூபேஷம் சம்சாரத்வாந்த தீபகம் சுப்பிரமணியம் அநாத்யந்தம் வந்தே குகமுமாசுதம். சச்சிதானந்த வடிவினனும் சம்சார இருளுக்கு தீபமானவனும் ஸ்ரீ சுப்பிரமணியனும் ஆதி அந்தம் இல்லாதவனுமான உமாதேவியின் புத்திரனுமான குகனை நான் நமஸ்கரிக்கின்றேன். சுவாமிநாதம் தயா சிந்தும் பவாப்தேஸ்தாரகம் பிரபும் நிஷ்கலங்கம் குணாதீதம் வந்தே குகமுமாசுதம். சுவாமிநாதனும் கருணை கடலும் ஆனவனும் சம்சார சாகரத்தை தாண்ட வைப்பவனும் பிரபுவும் களங்கமற்றவனும் சத்வ ரஜஸ்தமோ குணங்களுக்கு அப்பால் உள்ளவனும் உமாதேவியின் புத்திரனுமான குகனை நான் நமஸ்கரிக்கின்றேன். நிராகாரம் நிராதாரம் நிர்விகாரம் நிராமயம் நிர்த்வந்தம் ச நிராலம்பம் வந்தே குகமுமாசுதம்.
உருவம் இல்லாதவனும் எதனாலும் தாக்கப்படாதவனும் ஆனால் அனைத்திற்கும் ஆதாரமானவனும் மாற்றம் இல்லாதவனும் அழிவற்றவனும் இரண்டாவதாக எதுவும் இல்லாதவனும் ஏகனும் பற்று அற்றவனும் உமாதேவியின் மைந்தனுமான குகனை நான் நமஸ்கரிக்கின்றேன். இதி குஹ பஞ்சரத்ன ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமான பல அர்த்தங்களை உடைய ஐந்தே ஐந்து ஸ்லோகங்கள். இதை தினமும் கேளுங்கள், மனப்பாடம் ஆகிவிடும். தைப்பூச நாளில் பெரிய பெரிய ஸ்தோத்திரங்கள் மந்திரங்கள் கூற முடியாதவர்களும் கூறுவதற்காக இன்றே நம்ம பதிவிடுறோம். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிரூபியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.